எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம kaakaikutom. இன்னைக்கு காலையிலிருந்தே நல்லா மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. அதுவும் சேலத்துக்கு வர ரெட் அலர்ட் வர கொடுத்துருக்காங்க. சொல்லவா வேணும், அப்படியே மழை நல்லா கொட்ட ஆரம்பிச்சிருச்சு. இந்த அடமழையிலையும் நாங்கள் என்னென்ன வேலையெல்லாம் செய்கிறோம் அப்படிங்கிறத ஒரு வீடியோ எடுத்திருக்கேன்.
1.
வெளியில நல்லா மழை பெய்யுதுங்க. கொஞ்சம் கூட காத்து அடிக்கல, நான் இடியும் அடிக்கல, மின்னல் இல்லை, எதுவுமே இல்லை. அப்படியே சோன்னு மழை பெய்யுது. எங்க சேலத்துல வந்து ரெட் அலர்ட் கொடுத்துருக்காங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஏன்னாக்கா மழை பெய்யுறது பார்க்கவே அவ்வளோ சந்தோஷமா இருக்குது. சேலத்துல நேத்திக்கெல்லாம் வந்து நைட்டு ஃபுல்லா மழை பெஞ்சிருக்கு. மேச்சேரியிலுமே நைட்டு ஃபுல்லா மழை பெஞ்சிச்சு. ஆனா தண்ணி வந்து முழங்காலுக்கு மேல தண்ணி நிக்குது.
மத்தியானத்துலேருந்து
டவுனுக்குள்ள எல்லாமே டிச்சு தண்ணி தான். ஆனா மழை தண்ணி வந்ததுனால நல்லா நிறைஞ்சு போய் எங்கேயும் போறதுக்கு வழி இல்லாம அப்படியே கால் ஃபுல்லா நிறைஞ்சு நிக்குது. முழங்காலுக்கு மேல தண்ணி நிக்குது. அதெல்லாம் வீடியோல பார்த்தேன், நான் ரீல்ஸ்ல பார்த்தேன். எங்க சேலத்துல இருக்கிறத எடுத்து போட்டாங்க. ஆனா பாருங்க, வெளியில மழை பெஞ்சிட்டு இருக்குது. ஆனா எங்களுடைய இதுல வந்து தண்ணி இங்க உள்ள ஒரு சொட்டு கூட உள்ள உழுகவே இல்லை. இந்த இடத்துல விழாது. அப்படியே இந்த பக்கத்துல கிழக்கு பக்கம் பார்த்து காத்தடிச்சு அந்த சாரல் மழை அடிச்சா மட்டும்தான் இந்த பக்கத்துல காத்து வரும். இந்த பக்கத்துல மழை சாரல் விழும், அது வரைக்கும் விழாது. இப்ப நம்ம இங்க உட்காந்துக்கிட்டே மழையை பார்த்துக்கிட்டே நம்ம வந்து இப்ப நம்ம சாப்பிடலாம். நம்ம அதுக்காக வச்சதுதான் இந்த இடம். இப்பதான் இதனுடைய இது வந்து நம்ம அனுபவிக்க முடியும். இந்த மாதிரி டைமுங்கள்ல தான் காத்து வந்து மழை காத்து வந்து அப்படியே ஜில்லுன்னு வீட்டுக்குள்ள அடிக்கும் அப்படியே.
ஏசி காத்தாட்டம்.
ஆமா, ரொம்ப சூப்பரா இருக்கும், நல்லா இருக்குது.
ஏசியே நம்ம போடாமலாம் நேற்று படுத்துக்கிட்டோம்.
ஏய், குளிருது, எங்கடா இப்ப ஏசி போடுவாங்க?
ஆ
இப்ப ஹீட்டர் போட்டு குளிக்கிறோம் நம்ம.
ஆ நல்லா இங்கே ஹால்லே படுத்துட்டு இருக்கிறேன்.
அது என்னடா ஒரு ரீல்ஸ்ல சொல்லுவாங்க,
மாலா மழை பெய்யுதடி ஈட்ரா போடு.
அது மாதிரி இன்னைக்கெல்லாம் ஹீட்டர் போட்டு குளிக்கிற அளவுக்கு வந்துருச்சு. பரவாயில்ல, இந்த சம்மர் வந்து நமக்கு ஏதோ ரொம்ப வெயில கொடுத்தாலும் கடைசி
சம்மர் முடியறப்ப
நேரத்துல நமக்கு ஆண்டவன் கருணை பொழிஞ்சிட்டான். ஓகேங்களா? இன்னைக்கு லஞ்சுக்கு வந்து பிரியாணியும் முட்டை தொக்கும் தாங்க செய்ய போறோம். அந்த முட்டை தொக்கை பாரு, முட்டையை உரிக்கிறதுக்கு இத்தனை பேர், எத்தனை கைகள், 6 கைகளா?
ஜாலியா இருக்குங்க.
6 கைகள் சேர்ந்து உரிச்சிட்டு இருக்காங்க. இந்த முட்டை தொக்கு எப்படி நாங்கள் செய்யறோம் அப்படிங்கிறத இன்னைக்கு செஞ்சு காட்ட போறேன். அதுவும் வந்து ஸ்பெஷலா நம்ம கார்த்தி செய்ய போறாரு. வாங்க, இந்த முட்டை தொக்கை எப்படி செய்யறதுன்னு சொல்லி பார்த்துடலாம்.
வீட்டு விட்டு ஓடணும்.
முட்டைகளை எல்லாம் இப்போ ரெண்டாக ரெண்டாக கட் பண்ணி வச்சுக்கலாம். இல்லை நீங்கள் வந்து ஒரு முட்டையை அப்படியே நாலாக கீனி போடுறதா இருந்தாலும் அப்படியே போட்டுக்கலாம். ஆனால் எங்களுக்கு வந்து இப்போ ரெண்டாக கட் பண்ணால் தான் சரியாக இருக்குங்கிறதுனால ரெண்டாக ரெண்டாக கட் பண்ணிட்டோம். இன்றைக்கி லஞ்சுக்கு வந்து பிரியாணி நம்ம கார்த்தி தம்பி செஞ்ச லெக் பீஸ் மட்டும் போட்டு பிரியாணி செஞ்சுருக்கோம். ஒரு 3 கிலோ அளவுக்கு செஞ்சுருக்குறோங்க. அடுத்ததாக வந்து பிரியாணி சூடாக ரெடியாக இருக்குது. அதுக்கப்புறம் ஒயிட் ரைஸு எங்களுக்கு கூட வந்து எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு, அதுக்கப்புறம் ரசம். இப்போ பிரியாணிக்கு சைடிஷ்ஷாக வந்து முட்டை தொக்கு செஞ்சிட்ருக்க செஞ்ச போகிறோம். ஒரு வாணலில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் கடுகு கடலப்பருப்பு போட்டுக்கலாம். கூடவே வந்து கருவேப்பிலையும் சேர்த்திடலாம். ஒரு 2 பெரிய சைஸு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம். அதை நல்லா போட்டு நல்லா வதக்கிடலாங்க. நல்லா வதங்கணும். வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்திக்கலாம். அதையும் நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி கொடுத்துக்கலாங்க. இப்போ அடுத்ததாக தக்காளி ஒரு 3 தக்காளி போட்டிருக்கோம். அதை நல்லா வதக்கிக்கலாம் அதையும்.
இல்லைக்கா.
இப்போ இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். இது வந்து கறி மசாலா, இது ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி கொஞ்சம் ஊற்றி நல்லா கலக்கிக்கலாம். நான் கறி மசாலா போடுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் மிளகாய் தூள் போட்டேன். காரத்துக்கேற்ப மிளகாய் தூளை சேர்த்திக்குங்க. இப்போ தண்ணி ஊற்றியாச்சு. நல்லா கொதிச்சு வரட்டும், அப்படியே தொக்கு மாதிரி வரட்டும். இப்போ கொஞ்சமாக கொத்தமல்லி தூள், அரைச்ச கொத்தமல்லி தூள் சேர்த்திக்கலாம். ஓரளவுக்கு நல்லா தொக்காட்டம் வந்துருச்சுங்க. இப்போ அவ்வளோதான். இன்னும் கொஞ்ச நேரம் நல்லா பெரட்டி விடலாம்.
இல்லை இல்லை,
இப்போ கொஞ்சமாக நம்ம பெப்பர் தூவிக்கலாங்க. இப்போ எண்ணெய் வந்து மேலே பிரிஞ்சு வர அளவுக்கு வந்துடணும். அதுக்கப்புறம் தான் நம்ம முட்டையை போடணும். அதனால் இப்போ எல்லாமே போட்டோம். இப்போ டேஸ்ட்டு பண்ணி பார்த்துட்டேன், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இதுக்கப்புறம் நம்ம முட்டைகளை எடுத்து அடுக்கிடலாம் அப்படியே. சூப்பர். இதுதாங்க விருந்துகளில் செய்கிற முட்டை தொக்கு. சூப்பர்.
அதுக்கு என்னக்கா ஃபுட் கலர் கொடுப்போம்.
food colour, ஆமாம் ஃபுட் கலர் கொடுப்பாங்க அதுக்கு.
food colour.
நம்ம ஃபுட் கலர் கொடுக்காம இருக்கிறதுனால கலர் கொஞ்சம் டிம்மாக தெரியுது, அவ்வளோதான். சிகப்பாக இருந்தால் தான் சாப்பிடணுமா என்ன? கலர் இல்லாமல் சாப்பிட்டா என்ன ஆயிரப்போகுது நமக்கு? உடம்புக்கு நல்லது தான் ஆகும். பக்கத்துலேயே வந்து காலிஃப்ளவர் சில்லி பொரிச்சிட்டு இருக்கேன். இன்னைக்கு கரண்ட் இல்லைங்க, அதனால வந்து எல்லாம் இருட்டு இருட்டாக தெரியுது. மழை பெய்கிற மாதிரி வெளியில இடி இடிச்சிட்டு இருக்குது. அதனால உள்ளார கரண்ட் போயிருச்சு. முடிஞ்சதை தம்பி.
ஓகேக்கா.
அவ்வளோதான். இப்போ கொத்தமல்லி தலையை தூவுனமாக்கா நமக்கு முட்டை தொக்கு ரெடி. கொத்தமல்லி தலையும் தூவியாச்சு. இதே மாதிரி நீங்களும் ஒரு ட்ரிப் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு கட்டாயமாக டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்க.
ஏன்டா அதுக்கு பேன் பாக்குறீங்களாடா அதுக்கு?
இல்ல.
ஆ?
வந்து படுத்துக்கிச்சு.
அது நீவி கொடுக்குறீங்களா அதுக்கு?
அக்கா, இந்த இடத்துல அதுக்கு தாடை நீவி கொடுத்தா அதுக்கு ஒரு மாதிரி
எந்திரி.
கூசுமா?
அது கை கால் அந்த இடத்துக்கு எட்டாது. ஸோ அந்த இடத்துல அது இச்சிங்காக இருக்கும்.
ஆ.
அது சொரிஞ்சு விடும் போது அது நாய்ங்க அவ்வளோ இம்ப்ரெஸ் ஆயிரும்.
ஆஹா. ஓஹோ.
சரி சரி, பைத்தியம்
ஐயோ.
இப்போ குச்சியில ஒன்று அடிப்பா.
மாதிரி பண்ணாத.
சரி, ஓய் ஓய், சரி.
அதுதான். ஆமாடா, அது எப்பயுமே 3 மாதம் ஒரு வாட்டி கொட்டி தாண்டா முளைக்கும் எல்லாம் முடியும்.
இல்ல இல்ல, வெயிலுல ரொம்ப கொட்டுது. அங்க போய் கேட்டுக்கிட்ட பாருங்க,
ஆமா, நிறைய முடி கொட்டி இருக்குது.
போதும், எந்திரி போ, எந்திரிச்சு போ, அங்க போ.
அக்கா, இவங்களுக்கு எப்பவுமே 3 மந்த்ஸ் ஒன்ஸ் முடி கொட்டும், அப்புறம் முளைக்கும். வா.
பொருள் எடுத்து போடுறாங்க. தூக்கி போட்டு.
ஏய், இந்த இடத்துல போடு.
குக்கி பாய்.
corona வந்த கலர் இருக்கு.
ஏ பூரி பாப்பா, சிக்கன் நல்லா இருக்குதா? ஆ சரி, கடி சாப்பிடு. கொசு கடிக்குதா? ஏ சரி, காலை சப்பனம் போட்டு உட்காரு. ஏ முட்டை தொக்கு எப்படி இருக்கு? முட்டை சாப்பிடலையா? நீ முட்டை சாப்பிட்டியா? சாப்பிட்டியா? ஆ சரி. இன்னைக்கு வந்து லஞ்சுக்கு வந்து பிரியாணி, மசாலா எல்லாமே இருக்குது.
சிக்கன் பிரியாணி செஞ்சுருந்தேன். அது கூட வந்து முட்டை தொக்கு வச்சாச்சு. கூட வந்து ரைத்தா செஞ்சுருந்தேன். நான்வெஜ்ஜுக்காரங்க வந்து எங்களுக்கு சைடிஷ் எதுவும் வேண்டாம், போதும் இதுவே அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா காலையில் தான் வந்து இட்லியும் கறிக்குழம்பும் வச்சு கொடுத்தாங்க. அதனால் வந்து ஹெவியாக இருக்குது, அதனால் பிரியாணி மட்டுமே போதும்னு சொன்னதுனால பிரியாணியும் முட்டை தொக்கோடு விட்டுட்டேன் நான். சைவத்துக்கு தான் வந்து காலிஃப்ளவர் பொரித்து எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புலாம் வச்சுருந்தேன்.
பாய்.
நகத்தவே
அமுதாவும் வர்ஷாவும் சென்னையிலேருந்து வந்ததுனால அவங்க ரெண்டு பேர்த்தையும் பார்க்கறதுக்காகவே எங்கள் கொழுந்தனார் வீட்டார், அதுக்கப்புறம் வர்ஷாவோட அத்தை வீட்டார், இப்படி எல்லாருமா வந்துட்டாங்க. அதனால தான் நிறைய பேர் வீட்டில் இருந்தாங்க. அவங்க எல்லாரும் பார்த்து முடிச்சுட்டு ஒவ்வொருத்தராக வந்து கொண்டுட்டு போய் வீட்டில் விட்டுட்டு வந்துட்டாங்க. இப்போ கடைசியாக வந்து வர்ஷாவும் அமுதாவும் ஊருக்கு கிளம்பிட்டாங்க.
வர்ஷா பத்திரமா இரு. என்ன ஆண்டனி, பத்திரமா கொண்டு விடு. ஏய் தூக்கம் வந்துச்சுன்னா ஐஸ் வாட்டர் எடுத்து மூஞ்சி கழுவிக்கோ. ஆ ஓகே பாய். வருஷாக்கிட்ட ஓட்டுறது கொடுத்தீங்கன்னா யாரும் தூங்கவே மாட்டீங்க, எல்லாரும் முழிச்சிட்டு உட்காந்துருவீங்க பயந்துக்கிட்டு. அதனால வருஷாட்ட கொடுத்துருங்க, வேணா தூக்கம் வர மாதிரி இருந்தாக்கா. ஆ சரி அமுதா. ஆ சரி.
விகாஸ் பாய்.
பாய் விகாஸ். பாய்டா.
ஆ.
காலையிலிருந்தே நல்லா மழை பெஞ்சிட்டே இருந்துச்சுங்க. என்னவோ தெரியல, மதியத்துலேருந்து கொஞ்ச நேரம் மழை இல்லாமல் இருந்துச்சு. அதுக்கப்புறம் மறுபடியும் சாயந்தரத்துலேருந்து மறுபடியும் ஆரம்பிச்சிச்சு. ஆனால் இந்த மழையோட இந்த சாயந்தர நேரத்தை பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு.
இப்போ நைட் ஆயிடுச்சுங்க. இன்னைக்கு ஒரு கல்யாணத்துக்கு ஒன்று போகணும். ஆனால் வெளியில் மழை பெஞ்சிட்டே இருக்குது. அதனால் ஏதாவது நல்ல சீலை எடுத்து கட்டிட்டு போனாக்கா மழையில் வீணாக போயிருமே, ஏதாவது மழை தண்ணி பட்டுருச்சுன்னா என்ன ஆகுறது அப்படிங்கிறதுக்காகவே சாரீ நல்லதாக எடுத்து வைக்கிறதுக்கு ரொம்ப பயமாக இருந்துச்சு. அதனால் வந்து அப்படியே தேடி தேடி பார்த்து சரி பரவாயில்ல இந்த சீலை எதானாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாரீ எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா கட்டாயமாக இந்த கல்யாணத்துக்கு போகணும், ரொம்ப ரிலேஷன் தான் இங்கே, அதனால் போகணும். அதுக்காக வேண்டி சரி பட்டு சாரி எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு தான் எடுத்து வச்சிருக்கிறேன். இது சாஃப்ட் சில்க்கு. இது எடுத்து ஒரு 10 வருஷத்துக்கு மேலே இருக்குங்க. இதெல்லாம் கட்டுறதே கிடையாது. அப்போ எடுத்த புதுசில் கட்டினதோடு சரி. டெம்பிள் டிசைன் தான் இது. இதுக்கு மேட்சிங்காக கை கொஞ்சம் குட்டை கையாக தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்க வேண்டியது தான், வேறு வழியே இல்லை. இந்த மாதிரி ப்ளவுஸ் தைச்சிருக்கிறேன். அப்போ தைச்சது டிசைனுங்க இதெல்லாம். ஓகேவா?
இதுலேயே அந்த மலேசிய டிசைன் வருது.
டெம்பிள் டிசைனு.
இந்த டிசைன்
இப்போ இருக்கிற டிசைன்லாம் டெம்பிள் டிசைன் வேற மாதிரிலாம் நல்லா நல்லா டிசைனை தைக்கிறாங்கடா.
இங்கேயும் அதே மாதிரி டிசைனு. ரெண்டும் ஒரே டிசைனில் தைச்சிருக்கீங்க.
என்ன
அப்பயே க்ரியேட்டிவாக.
அப்பயே அப்பயே இதுக்கு மேட்சிங்காக இந்த ஜுவல்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். இது ஒன்று, இது கழுத்துக்கு,
தெரியாத கழுத்துக்கா இல்லை எதுக்குன்ட்டு.
இது வந்து காதுக்கு, இது வந்து கைக்கு.
ம்
அவ்வளோதான்.
எல்லாம் சவப்பு சவப்பா.
எல்லாமே சோப்பு சோப்பாக எடுத்து வச்சுருக்கேன்.
மாரியம்மன் கோயிலுக்கு போகிறாங்க, கூழ் ஊற்ற போகிறாங்க வாங்க.
ஏண்டா மாரியம்மன் கோயிலுக்கு தான் கூழ் ஊத்துறதுக்கு சோப்பு சோப்பு எடுத்து போட்டு போவாங்களாடா?
இல்லை ஏதோ ஒரு கோவிலுக்கு சவப்பா.
டே அதுக்கு சாரியும் செகப்பா கட்டுவாங்க. நான் செகப்பா சாரி கட்டல, போதுமா? பாருங்களேன் இந்த பசங்க எப்படி கலாய்க்குதுன்னு. செகப்பு சீலை கட்டினா அப்படி, மஞ்சள் சீலை கட்டினாலும் அப்படி, இது ரெண்டு கட்டினாலும் மாரியாத்தா கோயிலுக்கு கூழ் ஊத்த போறியா அப்படிதான் கேக்குதுங்க.
நான் இப்போதாம்மா கேட்டேன்.
அவ்வளோதாங்க. இந்த சாரீ நான் கட்டிட்டு வரேன், எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்க. ஏன்னா வச்சுக்கிட்டே இருக்கோம். இந்த மாதிரி ஒரு சிம்பிளான ஒரு ஃபங்க்ஷனுக்காவது கட்டிட்டு போகலாம் இல்லைங்களா, அதுக்காக தான் இதை எடுத்து வச்சிருக்கேன். ஓகே, நான் போய் கட்டிட்டு வந்துடுறேன்.
ஒன்
நைட்டு டிஃபனுக்கு வந்து இட்லிக்கு ஒரு சாம்பார் வைக்கலான்னு, அது சீக்கிரமாக வச்சிடலாம் அப்படின்ட்டு. ஏன்னாக்கா கல்யாணத்துக்கு போகணும், அதுக்காகவே சீக்கிரமாக ஒரு சாம்பார் வைக்கிறேன். சீக்கிரமாக வைக்கிற சாம்பார் இப்போ பார்க்கலாம். பாசிப்பருப்பு ஒரு கப் எடுத்துக்கிட்டேன், கூட ஒரு 4 பூண்டு, அதுக்கப்புறம் பெரிய வெங்காயம்.
சீக்கிரமாக சொல்லுங்கள்.
சீக்கிரம் சீக்கிரமாக சொல்லட்டுமா?
ம்
சீக்கிரமாக வைக்கிற சாம்பார் சீக்கிரமாக சொல்லணுமா தம்பி?
ஆமாம்.
பச்சை மிளகா ஒரு 4 பச்சை மிளகா, ஒரு 2 தக்காளி இருக்குன்னு கட் பண்ணி போட்டுடலாம்.
ஒன்
கூட வந்து மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் கொஞ்சமாக எண்ணெய், விளக்கெண்ணெய். எப்பவுமே பருப்புன்னு போட்டாலே நான் வந்து விளக்கெண்ணெய் ஊற்றுவேன். அது என்னுடைய பழக்கம். வேணா நீங்கள் ஊற்றிக்கங்க. அவ்வளோதாங்க. உப்பு போடாதீங்க. தண்ணி ஊற்றி நம்ம நல்லா வேக வச்சிடலாம்.
எத்தனை விசில் விடணும்?
ஒரு 4 விசில் விட்டுருங்க. பருப்பு நல்லா கொழைய வெந்துருட்டும். அதுக்கப்புறம் எடுத்து தாளிச்சமாக்கா சாம்பார் ரெடி ஆயிரும். ஓகே,
இப்போ நம்ம தலைக்கு வைக்கிறதுக்கு பூ பறிக்கிறதுக்கு வந்திருக்கிறோம். நல்லா மழையாக இருக்கிறதுனால நிறைய பூ வச்சிருக்குது செடியில். இதில் வந்து லேண்ட் லேவண்டரில் வந்து நிறைய பூ பூத்து கீழே கொட்டிருச்சு பாருங்க. ஒரே நாள் தான் பூத்துருந்துச்சு. அடுத்த நாள்லாம் பார்த்தா மழைக்கு எல்லாம் கீழே கொட்டிருச்சு. நான் வீடியோ எடுக்கிறதுக்குள்ள எல்லாமே கொட்டிருச்சு. கெஸ்ட்டு வந்திருந்தாங்க இல்லைங்களா, சரி அவங்கள பார்த்துட்டே நானும் விட்டுட்டேன். அப்புறம் அடுத்த நாள் எடுக்கலாம்னு நினைக்கும் போதெல்லாம் மழை வந்து எல்லாம் போக்கடிச்சிருச்சு. ஓகே, இப்போ நம்மளுடைய இந்த ரெட் கலர் பூவை தான் பறிக்க வந்திருக்கிறேன். இந்த பூவுக்காகவே தான் இன்னைக்கு நான் ரெட் கலர் saree கட்ட போகிறேன். பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக பூ பூத்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராக இருக்குது. செடி ஃபுல்லாக பூவாக இருக்குது. அப்படியே பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்குது. அப்படியே மொட்டு மொட்டா மொட்டு மொட்டா அப்படியே கூர் கூரா பவுடர் பஃப்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த பூ மாதிரி இருக்குது. ஆனால் அந்த பூ கிடையாது, அது மரமாக வரும். இது வேற பூவு, சூப்பராக இருக்குது. சரி, இதில் ஒரு 4 பூ பறிச்சுட்டு போயிடலாம். அப்படியே இலையோடு பறிச்சிடலாமா? சூப்பர். இது மாதிரி பறிச்சிடலாம். இதான் வைக்கிறதுக்கு அழகா இருக்கும். ஓகே, இது கொட்டுது, இதுவும் கொட்டுது. எங்கே எங்க பூனாச்சி வரா பாருங்களேன். என் சவுண்டு கேட்டோன்னே மேலேருந்து வரா. எங்கேயோ போய் சண்டை பண்ணிக்கிட்டு காலை உடைச்சிட்டு வந்திருக்கு. நடந்துச்சுன்னா காலை நொண்டி நொண்டி நடக்கிறான். ஏண்டா பூனாச்சி, ஏண்டா தங்கம், பாருங்களேன். என்ன என்ன மூச்சுடாம கத்துவான். ஓய், என்ன பண்றதுக்கு வர? ஆ, ஒன்னும் நான் பண்ணல, பூ தான் பறிக்கிறேன், ஓடி போயிரு. போ, நான் பூ தான் பறிக்க வந்துக்கிறேன் போ. இப்படியே தாங்க காட்டுக்குள்ள எங்கேயாவது நான் போனாலும் நான் எதுக்கு வந்துருக்கிறேன்னு தெரியாமலேயே அப்படியே ஓடி வந்துடுவான். இது அழகா இருக்குல்ல, மொட்டோட சேர்த்தி மொக்கு இருக்குது, பூவு இருக்குது, அழகா இருக்குது. இப்போ என் கூடயே வந்து நான் சோறு போட்டதுக்கு அப்புறம் தான் என்னை விட்டே நகர்ந்து போவான். போதும், இந்த பூ போதும். நான் எனக்கு இருக்கிற தலைமுடிக்கு இந்த பூ போதும், இதுவே அதிகம். சரிங்களா, போகலாம். பார்த்தீங்களா நடக்க ஆரம்பிச்சிட்டான். எனக்கு முன்னாடி நடப்பான், என்னை நடக்கவே விட மாட்டான். ஏன்னா இப்போ போய் சோறு போடணும். சரி வா வா, குறுக்க நெடுக்க நடக்காம நேரா நடந்து போ, அவ்வளோதான் சொல்லுவேன் நான். பார் பாத்தியா, இதுதான் சொல்றேன் நான், குறுக்க குறுக்க போகாத நேரா போன்னு சொல்லி. உடனே குக்கி பாரேன்.
சரி வா வா வா. சாம்பார் பார்த்தீங்களா சூப்பராக வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து மறுபடியும் அடுப்பை ஆன் பண்ணிட வேண்டியதுதான். நல்லா இதை அப்படியே கரண்டிலேயே நல்லா மசிச்சு விட்டோமாக்கா தக்காளி பச்சை மிளகாய் எல்லாமே நல்லா மசிஞ்சிரும். இது நல்லா இது பண்ணிவிட்டு நம்ம இப்போ ஒரு தாளிப்பு ஒன்று கொடுத்துடலாம். கொடுத்துட்டோமாக்கா நமக்கு சாம்பார் சட்டுன்னு ரெடி ஆயிரும். நம்ம தேவைப்பட்டால் மிளகாத்தூள் போட்டும் தாளிக்கலாம். இல்லை வேண்டாம் இந்த காரமே போதும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அப்படியே விட்டுட்டு வெறும் வரமிளகாய் மட்டும் போட்டு அப்படியே தாளிச்சிடலாம். சரிங்களா? இப்போ தாளிச்சிடலாம். கொஞ்சமாக கடுகு, கடலப்பருப்பு, அதுக்கப்புறம் என்னது சீரகம்.
தெரியலையே.
சீரகம் கொஞ்சம் போட்டு தான் சாம்பாருக்கு தாளிக்கணும். சீரகம் போட்டாச்சு, அவ்வளோதான். அதுக்கப்புறம் கருவேப்பிலை. ஏன்டா தம்பி அப்படி வச்சுட்டு இருக்கிற? கொஞ்சமாக கருவேப்பிலை உருவிக்கலாம். கருவேப்பிலை பார்க்க பார்க்க ஆசையாக இருக்குது. அப்படியே கருவேப்பிலை சட்னி அரைக்கலாமா, கருவேப்பிலை பொடி அரைக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டுலாம் ஆசையாக இருக்குது. ஏன்னா மழைக்கு நல்லா தலை தலை தலைன்னு இருக்குது. நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம போட்டுட்டு அடுப்பை சிம்மில் வச்சுக்கலாம். உஷாராக தள்ளிக்கிறேன். ஏன் தம்பி இதில் வேணும்னா நீங்கள் சின்ன வெங்காயம் போட்டு கூட தாளிச்சிக்கலாம். இதுக்கப்புறமேட்டு நான் இருக்கிற போட்ட வெங்காயமே போதும் தான் நான் தாளிக்கல. இப்போ இதில் வந்து சாம்பார் பொடி கொஞ்சமாக போட்டுக்கலாம். அதுக்கு பொடி போடுறதுனால தான் நான் வந்து அடுப்பு சிம்மில் வச்சுட்டேன். இப்போ கொஞ்சமாக பெருங்காயத்தூள், அவ்வளோதாங்க. இப்போ நம்ம பருப்பை ஊற்றிடலாம். இப்போ இது கூட எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றி நம்ம கொதிக்க வச்சிட வேண்டியதுதான்.
உப்பு போடல.
ஆமாம் கண்ணு, பொண்ணு கண்ணு, சே குட் பை, மறந்துட்டேன். நல்லா தண்ணி ஊற்றிக்கலாம் தேவையான அளவு. இப்போ நம்ம உப்பும் கொஞ்சம் போட்டுக்கலாம். ஓகேவா?
ம்.
இப்போ எல்லாமே போட்டாச்சுங்க. நல்லா கொதி வந்து எவ்வளோ திக்னஸ் நமக்கு சாம்பார் வேணுமோ அவ்வளோக்கு நம்ம நிறுத்திட்டோமா ஆஃப் பண்ணிட்டோமா போதும். சரிங்களா? இது எவ்வளோ ஈஸியாக நமக்கு சாம்பார் ரெடி ஆயிடுச்சு,
ஒரு கொதி வந்தால் அவ்வளோதான், முடிஞ்சிச்சு சாம்பார்.
முடிஞ்சுது சாம்பார். ஓகே.
ம். என்னம்மா பண்ணுறீங்க?
பூ கரெக்டாக இருக்குதான்னு பார்க்குறேன்டா. கரெக்டாக வச்சுக்கிறேன் நான்.
ஆ, கரெக்டாக தாம்மா இருக்கு.
அவ்வளோதான், அவ்வளோதான். சூப்பராக ரெடி ஆகியாச்சு. நம்மளே நாங்கள் சும்மா சாதாரணமாக அப்படியே எடுத்தோமா, 4 மடிப்பு மடித்தோமா, சீலை கட்டினோமா, அப்படியே ரெடி ஆகிறது தான். நல்ல மடிப்பு அப்படியே சின்னதாக வச்சு அழகாலாம் கட்டுறாங்க பொண்ணுங்க. பார்க்கறதுக்கே அழகாக இருக்குது. ஆனால் அப்போல்லாம் கட்டினா வீட்டில் எனக்கு உத விழுந்து போயிடும். அதனால் அப்படிலாம் கட்ட முடியாது.
யார் வதைக்கிறதுக்குறா?
எங்கள் வீட்டுக்காரர் தான்.
ம், வீட்டுக்காரர் வதைப்பார்.
உனக்கு தெரியும், உனக்கு அப்படியே கூப்பிட்டாருன்னா அவ்வளோதான், திட்டுதுன்னு திட்டுவார். அந்த மாதிரிலாம் கட்ட முடியாது.
அதனால் வந்து நமக்கு தெரிஞ்ச மாதிரி நம்ம சீலை கட்டியாச்சு. சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. எல்லாமே மேட்சிங்காக போட்டாச்சு. இந்த சாரீ வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். ரொம்ப ஓல்டு தான். எனக்கு இதில் இது கட்டணும் போது எனக்கு என்ன ஒரு சந்தோஷம் வந்துச்சு அப்படின்னாக்கா, 10 வருஷத்துக்கு முன்னே தைச்ச ப்ளவுஸு எனக்கு வந்து கரெக்டாக இருந்துச்சு.
உள்ள போயிடுச்சு.
அதுதான் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. தையலும் பிரிக்க வேண்டியதில்லை, எதுவும் பண்ணல, நான் அப்படியே போட்டுக்கிட்டேன். அந்த அளவுக்கு உடம்பு அதே அளவு வச்சிருக்கேன் அப்படிங்கிறத ஒரு சந்தோஷம் எனக்கு. சரி ஓகே, இப்போ நான் கல்யாணத்துக்கு கிளம்பி போயிட்டு வந்து விடுகிறேன். பாய் விகாஷ்.
பாய்.
எல்லாரும் விட்டுட்டு நான் மட்டும்தான் போகிறேன். என் கொழுந்தனாரு, அவங்க ஒய்ஃபு, நான் 3 பேர் தான் போகிறோம். அதனால அப்பாவும் பையனும் இங்கே இருக்கிறாங்க. நான் வச்ச பருப்பு சாம்பாரில் இட்லி சுட்டு சாப்பிட்டுட்டு 2 பேர் இருக்க போகிறாங்க. Okay bye.
பாய்.
விகாஸ் தம்பி ஏன் வந்து கல்யாணத்துக்கு வரலைன்னா பார்த்தீங்களா, கிரிக்கெட் ஓடுது. இந்த கிரிக்கெட்டை பார்க்கணுங்கிறதுக்காகவே தான் வந்து நாங்கள் வரல அப்படின்னு இருந்துக்கிட்டான். கரெக்டாக தம்பி?
என்ன அவுட் ஆயிட்டான்?
பற்றி அவுட் ஆயிட்டானான். இதே தாங்க பொழப்பா இருக்குது. பெட்டை போட்டுக்கிட்டு பெட்டை போட்டு வச்சுட்டு இப்போ இதே தான் பார்த்துட்டு இருக்கான்.
இதோட இன்னொன்று என்ன பண்றேன் தெரியுமா?
ஆ
இப்போ நான் 10th வந்துட்டேன்.
ஆ ஆ டோரிமானுக்கு வந்து ரீசார்ஜ் பண்ணி டோரேமான் பார்த்துட்டு இருக்கான்.
ஆனால் இப்போ உட்காந்து எங்கள் வீட்டில் டோரிமன் சேனல் ரீசார்ஜ் ஆகும், ரீசார்ஜ் பண்ணி உட்காந்து பார்த்துட்டு
மனக்கெடா இருக்குதுடா.
இன்னொரு வந்து சிம்சன் படம் பார்த்துட்டு இருக்கேன் டெய்லி உட்காந்து. இப்போ
சிம்சன் வேறு பார்க்குற. ஆ சரி ஓகே.
அவுட் பண்ணிட்டாங்க கஸ்டமருக்கு.
இன்றைக்கி எங்கள் சாமி ரூம் ரொம்ப அழகாக இருக்குதுங்க. வெறும் சிகப்பு கலர் செம்பருத்தி பூவே வச்சேன், பூ வாடிருச்சு. சொச்சோ அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கே. சரி சூப்பர். ஓகே கிளம்பலாம்.
சூப்பர். டாட்டா.
டாட்டா.
அவ்வளோதாங்க, இன்றைக்கி இந்த வீடியோ இதோட முடிஞ்சிருச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா like பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் காக்கை கூட்டத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இனி அடுத்த ஒரு புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.